ஓம் ஸ்ரீ சாய்ராம். வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருப்பது எப்படி? ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் துவாதேசி அன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். தூவாதேசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகில பகலிலும் உறங்கக்கூடாது. பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய தூவாதேசி என்று மூன்று திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். இதனுடைய பலன்கள்: ஏகாதசி என்று விரதமிருந்து பெருமானை வழிபட்டால் தீராத நோய்களும் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமானை பெருமானை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். இதுவே வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருப்பதும் அதனுடைய பலன்களும் ஆகும். உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று நாள் முழுக்க நாம் எந்த ஸ்லோகமும் தெரியவில்லை என்றால் கூறிக்கொண்டே இருக்கலாம். அல்லது கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தையும் நாம் மனதுக்குள் நினைத்து பாராயணம் செய்யலாம். ஜெய் சாய்ராம்.